Hi, hello friends, welcome to my channel. பாருங்க, நம்ம ஊரில் வந்து நல்ல மழையோட கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சிலு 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 சிலுன்னு காத்தடிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் நல்லா மழை பெய்ய ஆரம்பிக்கும். எப்படி பேஞ்சிட்டு இருக்கு. இன்னும் மழை வரல. வரத்துக்குள்ள அறிகுறி வந்து நல்லா நிறையாவே வந்திருக்கு. நல்லா வானம்லாம் இருட்டிக்கிட்டு நிற்கிது. ஆனால் காற்று செம்மையாக இருக்குது. இந்த மண் வாசனைங்கிற காற்று வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மண் வாசனை காற்றுலாம் வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறது வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் நல்ல மழை வரும்னு நினைக்கிறேன். வானம்லாம் வந்து இருட்டிட்டு நிற்கி. ஆனால் வந்து நல்லா அந்த காற்று, அந்த ஒரு சிலுசிலுங்கிற ஒரு மண் வாசனை எல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்குது. இருங்க, நம்ம மாடிக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க மாடிக்கு போகலாம். இங்க பாருங்க, நல்ல காத்தா இருக்கு. சொல்லப்போனா நானே எங்கேயாவது போய் விழுந்துருவேன் போல இருக்கு. அப்படி செம்மையா காத்து அடிக்குது. ஒரு பக்கத்துல நல்லா இருட்டிக்கிட்டு மேகம்லாம் இருட்டி நிக்குது. உங்களுக்கே தெரியும் நான் பேசுற வாய்ஸ்ல நல்லா காத்தா தான் இருக்குன்னு.
இங்க பாருங்க, தென்னை மரமே ஃபுல்லா ஆடுது. என்னால நிக்கவே முடியல. ஏன்னா காத்து நல்லா பயங்கரமா அடிக்குது. ஏய் monkeys! எங்க வீட்டு செல்லக்குட்டிங்க, சாரி, எங்க ஊரோடைய செல்லக்குட்டிங்க. காலையில் மாலையில் நம்ம வந்து எவ்ரிடே நம்ம பார்க்கலாம். அங்க பாருங்க எவ்வளோ அழகா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு. வானம்லாம் எப்படி கருகி நிக்குது, இருட்டிட்டு நிக்குதுன்னு பாருங்க. இன்னும் மழை வரல. மழை வரக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. நானும் மழை பெய்யும், மழையில நனைஞ்சிட்டு போலான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்பா செம்மையா காத்து அடிக்குது பாருங்க. அந்த இடையில கூட அந்த ஒரு குரங்கு ஒண்ணு மாறுது பாருங்க. ஏன்னா எப்போ அங்க பாருங்க, மேல ஒண்ணு ஏறுது பாருங்க. ஏன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த தென்னை மரத்துல தான் வந்து தங்கும். ஸோ இதுல என்ன ஒரு இதுன்னா, நம்ம வந்து அதை வந்து சீண்டாம இருக்கிற வரையும் நம்மள அது வந்து எதுவுமே பண்ணாது. ஸோ நம்ம வந்து ஏதாவது பண்ணிட்டோம்னா அதுவும் நம்மள ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிரும். அழகா சொரிஞ்சிக்குது பாருங்க. சில டைம் வந்து ஃபோனை தூக்கிட்டு ஓடிரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் நாட்டி பாய் வேற. அதே மாதிரி திங்கிறதுக்குலாம் அங்க பாருங்க, சூடா உட்காந்துருக்குறாங்க. நம்ம கிட்ட போயெல்லாம் அதை எடுக்க முடியல. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து எங்க ஊர்ல எவ்ரிடே நான் பார்க்கறதுனால வந்து குரங்கு கிட்டலாம் நான் வந்து ஃப்ரெண்ட்லியா பழகிருக்கலாம் அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். ஸோ அது வந்து தப்பான ஒரு விஷயம். ஏன்னா குரங்குனாலே நமக்கு ரொம்ப பயம். ஏன்னா எந்த நேரம் என்ன பண்ணுங்கிறது வந்து நம்மளால ஜீர்ணிக்கவே முடியாது. ஸோ நிறையா வந்திருக்கு பாருங்க. ஐயோ, ஐ ஐ குட்டி குரங்கு பாருங்க, குட்டி ஒன்று. ஆஹா, தெரியாதனமா கிளைமேட் காட்டுறேன்ட்டு நான் குரங்கிட்ட வந்து மாட்டிட்டேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ குரங்கு பாருங்க. ஓ, அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ, சண்டை வேற நடக்க போகுது இங்க. ஐயோ, நான் ஓடிடுறேன். பெரிய ஃபைட்டா நடக்குது. இங்க பாருங்க எப்படி தொங்குதுன்னு.
வாலு சரியான அருந்த வாலுங்க. ஐ, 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 ஐ. பாருங்க, எல்லாம் அங்க ஃபைட்ல நடக்குது. அப்பா, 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 செம ஃபைட்டா இருக்குப்பா. இந்த மாதிரிலாம் நேரடியா பக்கத்துல நின்று இப்படி ஒரு ஃபைட்டை நீங்க பார்த்துருக்கீங்களாங்கிறத எனக்கு சொல்லுங்க. ஏன்னா எனக்கே இங்க நிக்க நிக்க கிளைமேட் நல்லா இருக்கு. ஸோ நிக்கிறதுக்கும் ரொம்ப லைக் பண்றேன். பட் ஆனா அந்த குரங்கு போடுற சண்டையில எங்க நம்ம மேல வந்து பாஞ்சிருமோங்கிற ஒரு பயத்திலே நிக்கிறதா இருக்கு. அது வேற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பாருங்க. சில டைம் வந்து இந்த சைட்லலாம் டக்குன்னு நம்ம போய் காலையிலயும் சாயங்காலமும் பார்க்கக்கூடாது. ஏன்னா இதுகிட்ட ஓடு இருக்கு. இந்த ஓடு வழியாட்டெல்லாம் குரங்கு தாவி வரும். முமினா! அழகா இருக்கு பாருங்க இந்த இடமே பார்க்கறதுக்கு. நான் வந்து அதிகமா வந்து நாங்கலாம் வந்து இந்த மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வரமாட்டோம். ஸோ வந்து எப்பயாவது இந்த மாதிரி மழை பெய்யறப்ப, காத்தடிக்கிறப்ப, இந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து வர்றது. ஸோ அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து சரி நல்ல காத்தா இருக்கே, நம்ம ஒரு லைவ் போட்டு அப்படியே பார்க்கலாம், காட்டலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன்.